அன்புள்ள ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். உங்கள் குடும்ப ஜோதிடர் பி.டி. காளிராஜ். இன்று தனுசு ராசிக்கு பார்க்க இருக்கிறோம். தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான். அந்த ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு இன்று சம சப்தமத்தில், அதாவது ஏழாவது வீட்டில் வந்திருக்கிறார். இந்த ஏழாவது வீடு என்பது குரு பகவானுக்கு எதிரியின் வீடு, பாவ வீடு என்றாலும் குரு இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடத்திற்கே அதிக பலனை தந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் ஜோதிட விதி. அந்த அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த குரு 11ஆம் வீட்டையும் உங்கள் ராசியையும் உங்கள் ராசிக்கு மூணாவது வீட்டையும் பார்வை செய்கிறார். அப்படி பார்வை செய்யும் பொழுது இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரக்கூடிய பலன், மிகுந்த நன்மையை தரக்கூடிய பலன். இப்பொழுது உங்களுக்கு ராசிக்கு மூணாவது வீட்டில் ராகு வந்திருக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி இன்னும் அந்த வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு 10 மாதங்கள் உண்டு. ஆக குருவனுடைய பலம் அந்த இடத்திலே ஒன்பதாவது பார்வையாக விழுகிறது மூணாவது வீட்டுக்கு. ராசிக்கு மூணிலே ராகு இருந்தாலும் சரி சனி இருந்தாலும் சரி இயற்கையாகவே நல்ல பலன்களை கொடுக்கும், நல்ல உத்வேகத்தை கொடுக்கும், வேகத்தை கொடுக்கும், புகழை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். அதே நேரத்தில் நீங்கள் ஈடுபட்ட காரியத்திலே முனைப்பாக செயல்பட தோன்றும். எதை செய்தாலும் திறமையாக செய்ய தோன்றும். அப்படி திறமையாக செய்ய இயற்கையாகவே தோன்றக்கூடிய அந்த மூணாம் இடத்திலே பாவக்கிரகங்கள் இரண்டு இருக்கும் நிலையிலே அந்த ஸ்தானத்தை மேலும் வலுப்படுத்தும் வகையிலே தன்னுடைய ஒன்பதாவது பார்வையாக மூணாவது ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்படியானால் உங்களுக்கு பல்வேறு நன்மைகளை, தைரியத்தை, சகோதரர் மூலம் லாபத்தை அல்லது சகோதரி மூலம் லாபத்தை இந்த ராகு பகவான் தருவார். இளைய சகோதரர்களால் நன்மை உண்டாகக்கூடிய காலம். இளைய சகோதரர்களை நீங்கள் பகைக்காமல் இருந்தீர்களேயானால் அவர்களால் உங்களுக்கு நன்மை உண்டு. குறிப்பாக சகோதரியை பகைக்காமல் இருந்தால் இந்த ராகு அந்த சகோதரியின் மூலமாக பல்வேறு நன்மையை உங்களுக்கு செய்ய இருக்கிறார். குரு பகவான் மேலும் உங்களுக்கு 11வது ஸ்தானத்தை பார்க்கிறார் என்று கூறினேன். 11வது ஸ்தானம் என்பது லாப வீடு. அந்த லாப வீட்டையும் குரு பகவான் பார்க்கிறார்.
குரு 7லிருந்து தன்னுடைய 5வது பார்வையாக, அதாவது உங்கள் ராசிக்கு 11வது வீட்டை பார்க்கிறார். இந்த 11வது வீடு என்பது லாபத்தை கொடுக்கக்கூடிய இடம், லாப பலனை கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த வருடம் அனைத்திலும் லாப பலன் கிடைக்க வேண்டிய சூழ்நிலை இந்த குருவால் உருவாகிறது. குரு என்பது ஒரு வகையில் பார்த்தால் நீங்கள் சாதகர் தான். நீங்கள் எந்த அளவிலே சாமர்த்தியமாக எந்த ஒரு வியாபாரத்தையோ அல்லது தொழிலையோ வேலையையோ எவ்வளவு சாமர்த்தியமாகவும் சமர்த்தாகவும் நீங்கள் செய்கிறீர்களோ அதற்கு தகுந்தாற்போல் உங்களுக்கு லாபம் நிச்சயமாக உண்டு. லாப பலன், அந்த லாப பலனை நீங்கள் அடைய இருக்கிறீர்கள். இந்த லாபம் என்பது தொட்டது துலங்கும் என்பார்கள். அதுபோல தொட்டது துலங்கும் என்பார்கள். ஏழுக்குடையவன் உங்களுக்கு புதன் கிரகம், பத்துக்குடையவனும் உங்களுக்கு புதன் கிரகம். இந்த புதன் கிரகம்தான் உங்களுக்கு எதிரி கிரகம். இப்போ புதன் சாதகத்திலே 3, 6, 11, 12 இந்த வீடுகளிலே இருந்தார் என்றால் உங்களுக்கு அதிகப்படியான பிரச்சனையை கொடுக்க மாட்டார். அதே புதன் சுப வீடுகளில் இருந்தால் நன்மையையும் கொடுக்க மாட்டார். அதே நேரத்திலே மற்ற பாவ வீடுகளிலே, தவிஸ்தாதானம் போன்ற பாவ வீடுகளிலே இருந்தால் அந்த புதன் உங்களுக்கு இடையூறாக நிற்பார். குருவினுடைய பார்வை உங்கள் ஜாதகத்திலே, ஆரம்ப ஜாதகத்திலே குருவனுடைய பார்வை புதன் மீது விழுந்திருந்தால் நிச்சயமாக அந்த புதனால் எந்த விதமான கஷ்டமும் கிடையாது, நல்லதே நடக்கும். இப்படியாக சுபகாரியங்கள், திருமணமானாலும் சரி, மற்ற வண்டி வாகனங்களானாலும் சரி, சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்தமானதாக அமையும். நீங்களும் சுப நிகழ்ச்சிகளில் அதிகமாக கலந்து கொள்ளவும் நேரும். நோய் நொடிகள் உங்களை பாதித்துக் கொண்டிருந்தால் இந்த வருடம் அது விலகும். நோயின் தன்மை சிறுக சிறுக குறைந்து காணும். அதே நேரத்தில் திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. சனியானவர் இன்னும் 10 மாதம் வரை அதே ராசியிலே இருக்கக்கூடிய சூழ்நிலை அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி, திருக்கணிதத்தின்படி இப்பொழுது இடம் மாறி இருக்கிறார். பலனை நாம் யூகித்து அறியும் பொழுது நல்ல பலன்களை இந்த சனி கொடுப்பாரேயானால் உங்களுக்கு சனி 3லே இருப்பதாகவே நீங்கள் கொள்ளலாம்.
நல்ல பலன் இல்லாத உங்களுக்கு உடம்புக்கு அசௌகரியத்தை கொடுப்பாரேயானால், சொந்த பந்தங்களுக்குள்ளே பகை வளர்த்து பகை வளரும் அளவிற்கு வறுமையானால் அது உங்களுக்கு சனி நாளிலே மாறிவிட்டது என்று அர்த்தம். இதன் அடிப்படையிலே நாம் சனி எங்கே இருக்கிறார், எந்த பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே வேலை செய்கிறார் என்பதை நீங்களுமே புரிந்து கொள்ள முடியும். பஞ்சாங்கத்திலே இருக்கக்கூடிய குளறுபடிகளுக்கு நாம் எந்த பதிலும் எந்த ஒரு இதை சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டா இரு பஞ்சாங்கங்கள் அது அப்போலிருந்து இருந்துகிட்டு இருக்குது. அதனால நாம எதை ஃபாலோ பண்றோமோ அது நடக்குதான்னு பார்க்கணும். நடக்கலை அப்படின்னா அடுத்த பஞ்சாங்கத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அது நடக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட முடியும். ரெண்டுல ஒண்ணு கண்டிப்பா உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு. இதுதான் சரியா நடக்கும், இதுதான் சரியா நடக்காது அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ரெண்டு பஞ்சாங்கங்கள் இருக்கும் பொழுது அந்த பஞ்சாங்கத்தினுடைய அடிப்படையில பலன்கள் வரத்தான் செய்து அது அனுபவத்திலையும் நாங்க பார்த்துருக்குறோம். அந்த அடிப்படையில தான் இப்ப வாக்கியத்துல இப்படி இருக்கு, திருக்கணிதத்துல இப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டு இருக்கேன். சரி, இது இதோடு போதும். சனியை பொறுத்தவரை மூணாவது வீட்டில் இருந்தால் என்ன பலனை அவர் கொடுக்க முடியும்? உங்களுக்கு ஏழரை சனி அடியோடு ஒளிஞ்சு விட்டது. ஏழரை சனி போய் இப்பொழுது உங்களுக்கு சுப சனி காலம் ஆரம்பமாகி இருக்கிறது என்பதற்கு இதுதான் தொடக்கம். இது இப்போது முதல் 2.5 வருடம் உங்களுக்கு நன்றாக இருக்க வேண்டும். ஆனால் 1.5 வருடம் முடிந்து விட்டது. இன்னும் ஒரு வருட காலம் அந்த இடத்திலே சனி, ஒரு வருடம் கூட கிடையாது, 10.5 மாசம்தான். அந்த 10.5 மாசத்துக்கும் 10.5 மாச தங்கமாகவே இந்த சனி வேலை செய்ய போகிறார். கடன், வழக்கு, பகை போன்ற படு பாதாளத்தில் இருந்து விடுபட்டு மலை உச்சிக்கு செல்வோம் என்பதற்கு இணங்க நீங்கள் உயரத்திலே செல்லலாம். ஏற்கனவே அந்த இடத்திலே 1.5 ஆண்டு காலமாக இருந்த சனி உங்களுக்கு நன்மையைத்தான் செய்து கொண்டு இருந்தார். அந்த நன்மையை செய்து கொண்டிருந்த சனி இப்போது இன்னும் முழுமையாக நன்மையை செய்ய இருக்கிறார், இன்னும் 10 மாதம் அளவுக்கு. இதை நீங்கள் நன்றாக பயன்படுத்தி கொள்ளலாம். வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்தையும் அடையலாம். பணம் பல வழிகளிலும் உங்களுக்கு உங்கள் கைகளிலே புரள ஆரம்பிக்கும். எதிரிகளும் எதிர்ப்புகளும் இருந்த இடம் தெரியாமல் விலகி சென்று விடுவார்கள். அரசாங்க ஒத்துழைப்பு உங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் தரும். பொருளாதார வசதிகள் மட்டுமல்ல, தொழில்துறை வல்லுநர்களாயும் நீங்கள் ஆகலாம்.
புது வித வாகனங்களுக்கும் அதிபதியாகும் யோகமும் ஏற்படலாம். இது அவரவர்களுடைய சூழ்நிலை, சாதக சூழ்நிலை, வாழ்க்கை சூழ்நிலை, அதற்கு தகுந்தாற் போல அவர்களுடைய பொருளாதாரம் உயரும், வாழ்க்கை தரம் உயரும். இப்படியாக சிறப்பான பலனை இந்த சனியானவர் உங்களுக்கு தர இருக்கிறார். அதே நேரத்தில் ராகுவும் அங்கே வந்து சேர்ந்திருக்கிறார். ராகுவும் அந்த இடத்திலே சேர்ந்தால், ராகு மூணாம் இடத்திலே சேர்ந்து என்ன செய்வார்? அவரும் நல்லதைத்தான் செய்வார். அவரு இந்த ராகுவால் நீங்கள் அடையக்கூடியது நல்ல புகழ், புகழ்பட உங்களை வாழ வைப்பார். மனதிலே இருந்த அச்சத்தை போக்குவார். அரசாங்க ஆதரவை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். வாழ்க்கையில் அதிக அளவு சுக சௌகரியமாக வாழ வைப்பார். திக்கத்திலும் இவர் புகழ் பரவும். நோய் நீங்கி நல்ல ஆரோக்கியம் கொண்டவர்களாக இப்போது நீங்கள் திகழலாம். மனைவி மக்களும் சுகம் பெறுவார்கள். கடன், வழக்கு, பகை, நோய் போன்ற பாதிப்புகளில் இருந்து நீங்கள் விடுபடலாம். அவைகளெல்லாம் உங்களை விட்டு விலகிவிடும். உடன் பிறந்த இளைய சகோதரிகள் போதுமான நலம் பெறுவார்கள். உறவினர்களிடம் திட்டமாக பழகும் போக்கு வரவுகளை வைக்கத்தான் நல்லது. ஏனென்றால் ராகுவனுடைய விருப்பம் எப்படி இருக்கும் என்றால், சொந்த பந்தங்களிலே அதிகமாக நெருங்கி போக சம்மதிக்க மாட்டார்கள். கொஞ்சம் தள்ளி நின்றுக்கிட்டா நல்லது அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதே மாதிரி நீங்களும் அந்த பழக்கத்துக்கு வந்துருவீங்க. கொஞ்சம் தள்ளி நின்னாலே போதுமே, நல்லா இருக்கலாமே அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். அந்த இணக்கமும் உங்களுக்கு வந்துடும். அப்படி வரும் பொழுது ராகு உங்களுக்கு நன்மையான பலனை கொடுக்கிறார். இதற்கு மேல் ஒரு போனஸ் உங்களுக்கு. என்ன போனஸ் சொன்னா, உங்களுடைய ராசி அதிபதியாகிய குரு பகவான் உங்களுக்கு நேர் 7ஆம் இடத்திலே இருந்து தன்னுடைய 9வது பார்வையாக உங்களுடைய 3வது வீட்டை பார்ப்பதுதான் உங்களுக்கு போனஸ். இந்த போனஸ் என்பது எப்படி வேலை செய்யும்? யாரும் கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. உங்களுடைய அறிவு திறமையை பயன்படுத்தி, உங்களுடைய ஊக்கத்தை பயன்படுத்தி, செயலை பயன்படுத்தி, நீங்கள் உங்களின் உற்சாகமாக உங்களின் மனநிலையை வைத்துக் கொண்டு நீங்கள் செயல்படுவீர்களே ஆனால் உங்களாலேயே உங்களுக்கு அந்த போனஸ் கிடைக்கும். போனஸ்னா பணம் நினைச்சாதீங்க, வாழ்க்கையில உயர்வு, பண வரவு, இதுதான் போனஸ். இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு நீங்களே காரணமா இருக்க போறீங்க. அதனால நீங்க நல்ல ஒரு மூடுல இருந்து செயல்பட்டு இந்த குரு பெயர்ச்சியை இந்த ராகு பெயர்ச்சியை, சனி இருக்கும் இந்த 10.5 மாத காலத்தை நிச்சயமாக நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ளலாம். வாழ்க வளமுடன்.